இந்த வார வா தமிழா வாவில்
எப்படிப்பட்ட மருமகள் வேணும்னு நினைச்சீங்க, ஓகேங்களா? அது எப்படியா வந்து முடிஞ்சிருக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
கண்டிப்பாக சார். புள்ள நைட் டியூட்டி பார்த்து வந்தால் தூங்க விடுறது கிடையாது. ஏஞ்சிரு ஏஞ்சிரு வா ஷாப்பிங் போகலாம் ஷாப்பிங் போகலாம் ஏஞ்சிரு இது வாங்கி கொடு அது வாங்கி, தேவையில்லாத பொருள்கள் நிறையா. சொந்த அண்ணன் பொண்ணு நான் இதுக்கே
ஆடம்பரமாக செலவு பண்ணணும்னு நினைக்கிறது, கொஞ்சம் கூட சிக்கணும்னு நினைக்கிறது. நான் என் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுப்பேன், உங்களை மாதிரி இப்போ நகை நகைன்னு அலையாதீங்க.
முப்பது வயசு குழந்தையை நாங்கள் பார்த்துக்கணும் சார். பேசுறதுலேருந்து, ட்ரெஸ்ஸிங்லேருந்து, குளிக்கிறதுலேருந்து, சாப்பிட்றதுலேருந்து நான் சொல்லித் தரணுங்க சார்.
சாமான் தொலைக்கின பிறகு கிச்சனுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? நான் தொலைக்கி வைக்கிறேன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவா.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கேட்கும் சார், அவங்க சாமான் தொலைக்கி வைக்கிற சவுண்ட்.
ஆமா சார், அப்பெல்லாம் வருவாளான்னு பார்த்து தான் சார் போடுவேன்.
சவுண்ட் அப்படி போடுவாங்க, அந்த டமால்ன்றதுக்கு.
பக்கத்து வீட்டில் போய் சொல்றாங்க சார், ஆனிவர்சரியா மூக்குத்தி வாங்கி கொடுத்துருக்கோம்.
நான் பட்ட ஏக்கம் என் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு எனக்கு தோணும்ல, அதை வந்து தப்பு தப்புன்னா எப்படி?
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Vaa Thamizha Vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.